வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு கிலோ ட்ரெஸ் 1000 ரூபாய்க்கு தராங்க அப்படிங்கிற அந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த கடை, அது எங்கே இருக்குது, இது ஒர்த்தா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில தினமாகவே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஒரு கிலோ ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு தராங்க அப்படின்னு. ஸோ அன்னைக்கு சாட்டர்டே, ஸோ லீவு அப்படிங்கிறதுனால நம்மளும் போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Chennai கொளத்தூரில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்களோட பேட்ச் வந்து தேனாம்பேட்டையிலையும் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயும் நீங்கள் வேணால் கூட போய் பார்க்கலாம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தம் ஒரு 3 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. 3 ஃப்ளோர்லேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து ஜென்ஸோட ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து shooes எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லேடிஸோட ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு லேடிஸோட அந்த ஹேண்ட்பேக்ஸு, அவங்களோட அக்சசரிஸு, ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா வந்து ஒரு நாமினல் ப்ரைஸில் தான் வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்ததில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸ் செக்ஷனுக்கு போயிருந்தோம். அதில் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா jeans பேண்ட்டு, shirts இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு branded quality and branded items தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அப்படின்னு இல்லாமல் ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம்ஸாகவே இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி கிளாத்ஸு குவாலிட்டியாக தான் இருந்தது. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு செலெக்ஷன் அப்படிங்கிறதுன்னு வரும்போது ரொம்ப பொறுமையாக செலக்ட் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னா டவுட்டு தான். பட் இருக்கிற கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து இதுதான் தேவை, இது தேவையில்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. இப்போ இதே லேடிஸ் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா அவங்க பொறுமையாக வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை எடுப்பாங்க. ஸோ நம்ம ஜென்ஸுங்கிறதுனால வந்து ஏதோ ஒன்று என்ன தானோ அப்படின்னு எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு அந்த தாட் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்து அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சில கிளாத்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் கிளாத்தாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மினிமம் ஒரு 4 ஷர்ட்டு 5 ஷர்ட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நிற்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த ட்ரௌசர்ஸ் எல்லாமே இருந்துச்சு, ஸ்போர்ட்ஸ் ட்ரௌசர்ஸ் எல்லாமே, இதெல்லாமே கம்ப்ளீட்டாக வெயிட்லெஸ்ஸான ஒரு ஐட்டம் தான். அதே மாதிரி வந்து அதுவும் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா மல்டி பிராண்ட் ஷாப்பாக தான் இருக்குது. அதாவது ஒரு இந்த பிராண்ட் மட்டும்தான் இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் மல்டி பிராண்ட் ஷாப்பாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு மல்டிபிள் பிராண்ட்ஸ் வந்து எது வேணுமோ நீங்கள் அந்த பிராண்ட் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த shooes எல்லாம் செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா பூமா shooes எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 70% offer அந்த மாதிரி எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கனாக்கா பூமா shooes எல்லாமே வந்து பயங்கர காஸ்ட்லியான ஒரு ஐட்டம். ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னா வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணி ஒர்த்து, நம்ம இந்த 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 ஷூ எடுத்தோம்னா ஒர்த்து அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரும்போது கட்டாயமாக அதை நீங்கள் 70% ஆஃப்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஆஃப் தான். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் போயிட்டு அந்த கடையை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எது இருக்கோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னு அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒர்த்து தான். அதே மாதிரி வந்து jeans இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் எடுத்தீங்கன்னாக்கா வெயிட் கூட இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு jeans எடுத்தாலே வந்து பார்த்திங்கனாக்கா 300லேருந்து 400 கிராம் வரைக்கும் வந்துடும். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக எடுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ரியலாகவே நீங்கள் உங்களுக்கு அந்த jeans எடுத்து பார்த்துட்டு இது நமக்கு ஒர்த்து தான் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் 2 ஜீன் 2 ஷர்ட் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கிலோவிலேயே வந்து உங்களால் கொண்டு வர முடியும். பட் ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு jeans வந்து வெயிட் கூடுதலாக இருக்கும். அதனால் அது வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே பேக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸோட பேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கிட்டத்தட்ட நல்ல ஆஃபர்லேயே போட்டிருக்காங்க. 60%, 70%, 50%. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒர்த்து தான். பட் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா எல்லாமே பிராண்டட் தான். இந்த பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா ஷோரூமில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் ரெகுலராக ஷாப்பிங் பண்ணுற ஆளாக இருந்தாக்கா கட்டாயமாக இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களால் வந்து பல ஷோரூமில் உங்களுக்கு பார்த்த ஒரு பிராண்ட்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 1 to 5 years அந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அவங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். சப்போஸ் உங்களுக்கு அதுவே போதுமானது அப்படின்னாக்கா அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும்.
அதே மாதிரி ஜென்ஸ் அக்சசரிஸில் பார்த்தீங்கன்னாக்கா பெல்ட்டு, shooes இதெல்லாமே ரொம்ப ஒர்த்தாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக போய் ஒரு விசிட் பண்ணுங்கள், பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து கட்டாயமாக எடுத்துக்கலாம் நீங்கள். அதில் நல்ல offer தான் இது. aadi மாதம் ஆஃபருங்கிறதுனால வந்து மேக்ஸிமம் ஆஃபரே கொடுத்துருக்காங்க. 70%ங்கிறது ஒரு Good offer தான். ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே இது வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, offer இருக்கேன்னு வாங்காமல் உங்களுக்கு தேவையானது மட்டும் வாங்குனீங்க அப்படின்னாக்கா இது ஒர்த்து தான். இந்த offer கிட்டத்தட்ட இந்த aadi மாதம் ஃபுல்லாகவே இருக்குன்றாங்க. நீங்கள் விசாரிச்சுட்டு வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்குது, கேட்டு போகலாம். ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் Delite Life channel.